Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு மே தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். மே ஒன்று தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நல்லா எல்லாருக்கும் ஹாப்பி ஒர்க்கர்ஸ் டே, சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு காலையிலே என்னடா இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மத்தியானம் சொன்னது வந்து நடந்துருச்சுங்க. அட்சய தேதி என்னைக்கு மத்தியானம் சொன்னது வந்து நடந்துருச்சு. இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்குமே டவுன்ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நேற்று வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு, அந்த எழுவத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு எழு எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு வரைக்குமே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குங்க. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு டவுன்ஃபால் வந்திருக்கு. யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு நைட்டு வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூறு டாலர் கட் ஆயிடுச்சு, மேலே போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தால, திரும்பி அது வந்து மூவாயிரத்தி முந்நூறு டாலர் கட் பண்ணி கீழே வந்து இறங்கி போயிட்டு இருக்குங்க. இப்போ வந்துட்டு ரெண்டாயிரம் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதனால தொடர்ந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, நிறையாவே இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு அந்த இரநூறு டாலர் கட் பண்ணால் திரும்பி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இப்போ இவ்வளோ சீக்கிரமாகவே காலையிலேயே வந்துட்டு உங்களுக்கு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஒரு டவுன்ஃபால் இருக்குது. நேற்று வாங்கினவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரம்ப் தலைவர் ஏதாவது பேசினாருன்னா திரும்பி வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ வந்துட்டு நேற்று வந்து இப்போ வாங்கி பாதி வாங்கி மீதி வாங்குறவங்க இன்றைக்கி வேணாலும் வாங்கிக்கிங்க. ஒரு டவுன்ஃபால் வந்து இப்போ இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போ தொடர்ந்து வந்து ட்ரம்ப் வந்து எதுவும் பேசாத வரைக்கும் ஒரு சின்ன இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் எதிர்பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்குலாம் சொல்லி சொல்ல முடியாதுங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு இப்போது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ வந்து டவுன்ஃபால் வந்து இருக்குது கோல்டு ப்ரைஸில். இன்றைக்கி வந்துட்டு ஒரு நூற்றம்பது ரூபா எதிர்பார்க்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா வரைக்குமே இருக்குது ஒரு கிராமுக்கு, ஓகேங்களா? ஒரு பவுனுக்குன்னா பெருக்கிக்கிங்க, அப்படியே ஒரு ஆயிரத்தி இரநூறுவா இல்லைன்னா ஆயிரத்தி அறநூறுவா வரைக்குமே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. காலையில் திரும்பி வந்துட்டு மாறினுச்சுன்னா ஒம்பது மணிக்கு உங்களுக்கு திரும்பி நான் ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். இப்போக்கான அப்டேட்டில் டவுன்ஃபால் தான் கோல்டோட ப்ரைஸில். அதனால் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த இது டவுட் இருந்ததுனால தான் நேற்று மத்தியானமே ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் வந்துட்டு சாயந்தரம் வந்து திரும்பி வந்துட்டு அது மேலே கட்டாயி முந்நூறு டாலருக்கு மேலே போச்சு. அதனால தான் வந்து திரும்பி வந்துட்டு நைட் வந்து அப்படி சொன்னேன். இப்போ வந்துட்டு திரும்பி அது கட்டாயி கீழே வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து மூவாயிரத்தி இரநூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா இன்னும் ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போக்கி வந்துட்டு இதுதான் ட்ரெண்டில் இருக்குது. இப்போ இரநூறு டாலர் வரைக்கும் கட் பண்ணாத வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு நேற்று வந்து கேட்டிருந்தீங்க, மூவாயிரத்தி ஐநூறு டாலர் போயிட்டு மூவாயிரத்தி முந்நூறு டாலர் வரைக்கும் வந்தது. இரநூறு டாலருக்கு வந்து இறங்கும்போது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் வந்து ஏன் கோல்டு வந்து இறங்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நூற்றம்பது டாலருக்காக தானே கணக்கு தான் அது. மீதி வந்து ஐம்பது டாலர் வந்துட்டு அன்னைக்கே ஏறி அன்னைக்கே இறங்கிடுச்சு. நம்ம அடுத்த நாள் தான் ஒவ்வொரு நாளும் நம்ம அப்டேட் பண்ணுவோம் கோல்டோட ப்ரைஸ் ஏறும்போது. அதனால தான் இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு அந்த கோல்டோட ப்ரைஸ் ஏறும்போது வந்துட்டு அதை வந்துட்டு அப்டேட் பண்ணாதனால நமக்கு வந்து பெரிய ஏற்றமாக தெரியல. இல்லை அந்த ஐம்பது டாலரு சேர்த்து ஏறி இருந்ததுன்னா மூவாயிரம் ஒன்பதாயிரத்தி நானூற்றம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிருக்கும். அதுலேருந்து இறங்கியிருந்தா உங்களுக்கு நானூறுரூவா அப்படிங்கிற இறங்கும்போது உங்களுக்கு அந்த இரநூறு டாலருக்கான வேல்யூ வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அந்த உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அப்படி தெரியாமல் போச்சு. இப்போ வந்துட்டு இன்னைக்கு ஃபர்தராக இறங்கிக்கிட்டு இருக்கு, பார்ப்போம். இன்னும் வந்துட்டு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு ஏழு மணியா இன்னும் இன்னும் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இருக்குது டைமு. அதுக்குள்ளார என்ன மாற்றம் நகழ்ந்து நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால தான் வந்துட்டு இது இப்போ வந்துட்டு அந்த இரநூறு டாலர் கேப் இருந்ததுக்காக இதாயிடுச்சு. இப்போ வந்துட்டு அந்த மூவாயிரத்தி இரநூறு டாலர் உடச்சிச்சுன்னா ஒரு டவுன்ஃபால் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இரநூறு டாலரை உடச்சி மூவாயிரத்தி நூற்றி எண்பது டாலருக்கு கீழே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ட்ரேட் ஆச்சுன்னா மூவாயிரத்தி நூறு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே அன்னைக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து கட் பண்ணியிருந்தேன்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் தான் நிறையாவே இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த ரெண்டு கேப் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறை வந்து கட் பண்ணுமா இல்லை மூவாயிரத்தி இரநூறை வந்து கட் பண்ணுமா அப்படிங்கிறது பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறது. ஏதாவது ஒரு ஸ்பீச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நிகழ்வோ இல்லை வாரோ ஏதாவது இருந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஓகேங்களா? டவுன் ஆக டவுன் ஆக உங்கள்கிட்ட இருக்கிறதுல பாதிக்கு பாதி பாதி பாதியாக அப்படியே வாங்கிட்டு வாங்க. அதுதான் ஒரு எப்படி சொல்கிறது கரெக்டான பையாக இருக்கும். ஏன்னா எந்த ரேஞ்சில் போயிட்டு நம்ம பை பண்ணணும்னு தெரியாது. சில பேர் வந்துட்டு ஹையில் வந்து பை பண்ணியிருப்பீங்க. வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம திரும்பி ஒரு வாட்டி மே தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Labours day wishes to all. ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.